சுடுகாடாக மாறிய கள்ளக்குறிச்சி, பலி எண்ணிக்கை 50 ஆக உயர்வு. தமிழ்நாட்டை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ள கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய விவகாரத்தில் உயிரிழந்தவர்களது எண்ணிக்கை 50 ஆக அதிகரித்துள்ள நிலையில் மேலும் 120க்கும் மேற்பட்டோர் தீவிர சிகிச்சை பிரிவில் ஆபத்தான நிலையில் உள்ளனர். கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் கண்ணுக்குட்டி என்பவர் நீண்டகாலமாக கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டு வருகிறார். கருணாபுரம் பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை துக்க நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்றுள்ளது. குறித்த துக்க நிகழ்விற்கு வந்த பெரும் எண்ணிக்கையானோர் கண்ணுக்குட்டியிடம் கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்துள்ளனர். இதை வாங்கி குடித்தவர்களுக்கு வயிற்றுவலி, நெஞ்சு எரிச்சல் ஏற்பட்டு அவதிக்குள்ளாகியுள்ளனர். இதையடுத்து உடல்நலம் பாதிக்கப்பட்ட 100க்கும் மேற்பட்டோர் அடுத்தடுத்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட 94 பேரில் அடுத்தடுத்து 25 பேர் உயிரிழந்தனர். இதனால் மருத்துவமனை முழுவதும் மரண ஓலம் எழுந்தது. மேலும் பாதிக்கப்பட்டுள்ள 69 பேருக்கும் அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. சேலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 46 பேரில் 11 பேர் உயிரிழந்தனர். மீதமுள்ள 35 பேருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. விழுப்புரம் முண்டியாம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட 4 பேரும் பரிதாபமாக உயிரிழந்தனர். அண்டை மாநிலமான புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் 19 பேர் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மூவர் உயிரிழந்தனர். மீதமுள்ள 16 பேரும் கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிகின்றது. 16 பேருக்கும் சிறுநீரக பாதிப்பு இருப்பதால் டயாலிசிஸ் சிகிச்சை செய்யப்பட்டு வருவதாகவும் அதில் 10 பேருக்கு வெண்டிலேட்டர் உதவியுடன் உயிர்காக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கருணாபுரத்தைச் சேர்ந்த செல்வம் என்பவர் புதிதாக சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் உயிரிழந்தவர்களது எண்ணிக்கை தற்போது 49 ஆக அதிகரித்துள்ளது. அத்துடன் 3 மருத்துவமனைகளில் 120 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் பெரும்பாலானோரது நிலை கவலைக்கிடமாக உள்ளதை அடுத்து உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகின்றது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் உயிரிழந்த விவகாரத்தில் கைதான கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ், அவரின் மனைவி விஜயா, சகோதரர் தாமோதரன் மற்றும் சின்னத்துரை ஆகிய 4 பேரையும் 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் கடலூர் மத்திய சிறையில் அடைக்க மாவட்ட தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னதாக கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் கொத்து கொத்தாக உயிரிழப்புகள் ஏற்பட்டதும் கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ் கள்ளக்குறிச்சி காவல் நிலையத்தில் சரணடைந்தார். சின்னத்துரை என்பவர் மெத்தனால் கலந்த சாராயத்தை தன்னிடம் விற்றதாக போலீசாரிடம் அவர் தெரிவித்தார். இதையடுத்து கோவிந்தராஜனின் மனைவி விஜயா, சகோதரன் தாமோதரனிடமும் சிபிசிஐடி போலீசார் விசாரித்தனர். அவர்கள் கைது செய்யப்பட்டனர். சின்னத்துரையும் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ், அவரின் மனைவி விஜயா, சகோதரர் தாமோதரன் மற்றும் சின்னத்துரை ஆகிய 4 பேரையும் 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் கடலூர் மத்திய சிறையில் அடைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் கூறியிருப்பதாவது: காவல்துறையினருக்கு தெரிந்தே சட்டவிரோத மது விற்பனை நடைபெறுகின்றது. எனவே மாநில காவல்துறை மூலம் விசாரணை நடத்தினால் உண்மைகள் வெளிவராது. எனவே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுமாறு கேட்டுக் கொள்கின்றோம் என்று கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்கள் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரை சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் கூறும்போது, உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு பாஜக தரப்பில் தலா 1 லட்சம் நிவாரணம் வழங்கப்படும். குழந்தைகள் கல்வி பயில நிதியுதவி வழங்கப்படும். நகரின் மைய பகுதியில் கள்ளச்சாராய விற்பனை நடந்துள்ளது. அரசு உறங்கிக் கொண்டிருக்கின்றது. கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பான விவரங்களை சேகரித்து அறிக்கையாக சமர்ப்பிக்குமாறு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவுறுத்தியுள்ளார் என்றார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய விற்பனை குறித்து சட்டப்பேரவையில் விவாதிக்க கடந்த ஆண்டே அதிமுக எம்எல்ஏ எம் செந்தில்குமார் பேரவைத் தலைவருக்கு அளித்த கடிதம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தோர் எண்ணிக்கை 50ஆக அதிகரித்துள்ளது. 168 பேர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. இந்நிலையில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்ட டாஸ்மாக் மண்டல மேலாளர் அலுவலகத்தில் அரசு அனுமதி பெற்ற மது குடிப்பகம் எத்தனை உள்ளது என கேட்டபோது கிடைத்த தகவல்கள் பின்வருமாறு. விழுப்புரம் மாவட்டத்தில் 117 டாஸ்மாக் கடைகளும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 103 டாஸ்மாக் கடைகளும் செயல்பட்டு வருகின்றது. 5 இடங்களில் மட்டும் தனியார் பார் நடத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி நகரத்தில் 2 டாஸ்மாக் பார்கள் உட்பட 34 பார்களும், விழுப்புரம் மாவட்டத்தில் 45 டாஸ்மாக் பார்களும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அனைத்து டாஸ்மாக் கடைகளுக்கு அருகாமையில் அதிகபட்சம் 100 மீட்டர் தூரத்தில் அனுமதியில்லாமல் டாஸ்மாக் பார் இயங்கி வருகின்றது. இதை டாஸ்மாக் கேண்டீன் என்று அழைக்கிறார்கள். இங்கு புதுச்சேரியிலிருந்து ரூபாய் 50க்கும் குறைவாக வண்ணக்கலவையிலான சாராய போத்தல்கள் வாங்கி கடத்தி வரப்பட்டு ரூபாய் 150 முதல் ரூபாய் 200 வரை டாஸ்மாக் மூடப்பட்டுள்ள நேரங்களில் மற்றும் டாஸ்மாக் கடைகள் இயங்காத காலங்களில் விற்கப்பட்டு வருகின்றது. இக்கடைகள் இயங்குவதை காவல்துறையினரிடம் தெரிவித்தால் யார் தகவல் தெரிவிக்கிறார்களோ அவரின் பெயரை போலீசாரே தெரிவிக்கின்றனர் என்று திண்டிவனம் அதிமுக எம்எல்ஏ அர்ஜுனன் வெளிப்படையாக குற்றம் சாட்டி கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றில் பேசினார். அண்மையில் அரகண்டநல்லூர் காவல் நிலைய எல்லையில் வீடு ஒன்றில் மது போத்தல்கள் விற்கப்பட்ட காணொலி வெளிவந்தவுடன் மது போத்தல் விற்கப்பட்டவர் கைது செய்யப்பட்டார். அதே நேரம் இதை காணொலியாக சமூக வலைதளங்களில் வெளியிட்டவர் மிரட்டப்பட்டார். இது அல்லாமல் விழுப்புரம் மாவட்டத்தில் மூளை கடிச்சான் என்றும் கள்ளக்குறிச்சியில் பாக்கெட் என்றும் அழைக்கப்படும் கள்ளச்சாராயம் விற்பனையாகின்றது. இதில் கள்ளக்குறிச்சியில் விற்கப்படும் கள்ளச்சாராயம் கடுக்காய் சாராயம் என்றும், அதாவது மூலிகை சாராயம் என பெயரிடப்பட்டு விற்கப்படுகின்றது. இதற்கிடையே கடந்த 24 மணி நேரத்தில் விழுப்புரம் மாவட்ட போலீசாரால் கள்ளச்சாராயம் மதுப்போத்தல் விற்றதாக 70 பேர் கைது செய்யப்பட்டு 150 லிட்டர் சாராயம் மற்றும் 850 மதுப்போத்தல்கள் பறிமுதல் செய்துள்ளனர். கள்ளச்சாராய விற்பனை குறித்து கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ செந்தில்குமார் கடந்த 29/3/2023 சட்டப்பேரவைத் தலைவருக்கு அளித்த கடிதத்தில், சட்டப்பேரவையில் விவாதிக்க அளிக்கப்பட்ட கடிதத்தில் தமிழ்நாடு சட்டப்பேரவை விதி 55இன் கீழ் கீழ்காணும் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வினை குறித்து முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் ஒன்றியம் கூத்தக்குடி கிராமத்தைச் சேர்ந்த ஜெய்சங்கர் மகன் கடந்த 25ஆம் திகதி 3ஆம் மாதம் 2023ஆம் ஆண்டு முதல் காணவில்லை என புகார் தெரிவித்திருந்த நிலையில் கூத்தக்குடி கிராமத்தைச் சேர்ந்த 3 நபர்களை பிடித்து வந்து விசாரித்து மது அருந்த அழைத்துச் சென்று மது போத்தல்களால் தலையில் தாக்கி கழுத்தில் குத்தி கூத்தக்குடியில் உள்ள வனத்துறைக்கு சொந்தமான இடத்தில் புதைத்து விட்டனர். எனவே இப்பகுதியில் கஞ்சா மற்றும் கள்ளச்சாராயம் பெருமளவில் புழக்கத்தில் இருப்பதால் அதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டியதன் அவசியம் குறித்து விவாதிக்க என கூறி அவரும் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி மற்றும் அதிமுக எம்எல்ஏக்கள் கையெழுத்திட்ட கடிதம் சமூக வலைதளமான எக்ஸ் பக்கத்தில் வெளியாகி வைரலாகியுள்ளது. இதற்கிடையே காவல்துறை நடவடிக்கை எடுத்தாலும் கள்ளச்சாராய வியாபாரிகளை விடுவிக்க போலீசாருக்கு திமுக எம்எல்ஏக்கள் வசந்தம் கார்த்திகேயன், உதயசூரியன் ஆகியோர் நெருக்குதல் கொடுத்ததாகவும் கள்ளக்குறிச்சி எம்பி மலையரசன் வெற்றியை கொண்டாடும் வகையில் அண்மையில் கைது செய்யப்பட்ட கண்ணுக்குட்டி என்கின்ற கோவிந்தராஜன் கள்ளக்குறிச்சியில் உள்ள திமுக கட்சி அலுவலகம் அருகே வைக்கப்பட்ட பேனர் அவர் கைது செய்யப்பட்டதும் அவசர அவசரமாக அகற்றியுள்ளனர் என்றும் பாமக குற்றம் சாட்டியுள்ளது. இதற்கிடையே கள்ளக்குறிச்சி பொறுப்பு அமைச்சர் வேலு பேசும்போது கள்ளச்சாராயத்தை விஷசாராயம் என கூறியும் தவறு செய்தவர் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியாக கூறியுள்ளார்.